ஆதித்யா தன் கல்லூரியின் புகைப்படக் கிளப்பில் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் ஒரு மாணவன். அவனது உலகம் கேமரா லென்சுக்குள் அடங்கியது. அவனுக்கு பிரியாவின் மீது ஒருதலை காதல். அவளைக் கண்ட நாள் முதல் அவளது சிரிப்பு, பேசுமிடம், ஒவ்வொரு அசைவும் ஆதியை ஈர்த்தன. ஆனால் அவனால் தன் காதலை வெளிப்படுத்த முடியவில்லை. பிரியா ஆதியின் நெருங்கிய நண்பர்களின் வட்டாரத்தைச் சேர்ந்தவள் என்பதால் தன் காதலைச் சொன்னால் நட்பு கெட்டுவிடுமோ என்ற பயம் அவனுக்குள் ஆழமாக பதிந்திருந்தது. ஆதி பிரியாவை நேரடியாக சந்திக்க அஞ்சினாலும் தன் கேமரா மூலம் அவளை பின்தொடர்ந்தான். அவளது அறியாத கணங்களில் அவளது இயல்பான அழகை அவன் கேமராவில் சிறைப்பிடித்தான். கல்லூரி நிகழ்வுகள், நண்பர்களுடனான கொண்டாட்டங்கள், நூலகத்தில் அவள் படிக்கும் தருணங்கள் என பிரியாவின் ஒவ்வொரு அசைவும் ஆதியின் கேமராவில் பதிவாகின. ஒரு நாள் பிரியா தன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், இன்று ஒரு விசேஷ நாள். ஒரு நல்ல நண்பன் எனக்கு வாழ்த்து சொன்னான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று பதிவிட்டாள். ஆதி இதை பார்த்ததும் மனதளவில் நொறுங்கி போனான். அவன் நினைத்து பிரியாவை நேசிக்க, அவளோ வேறு ஒருவனை பற்றி சந்தோஷமாக பேசுகிறாள். அன்றிரவு ஆதித்யா தான் எடுத்த பிரியாவின் புகைப்படங்களை மீண்டும் மீண்டும் பார்த்தான். ஒவ்வொரு படத்திலும் சொல்லப்படாத அவனது காதல் வேதனை வெளிப்பட்டது. அவனுக்குள் இருந்த கலைஞன் விழித்துக் கொண்டான். மறுநாள் ஆதித்யா ஒரு யோசனைக்கு வந்தான். அவன் எடுத்த பிரியாவின் சிறந்த புகைப்படங்களை தேர்ந்தெடுத்து ஒரு சிறிய வீடியோ ஸ்லைடு ஷோ ஒன்றை உருவாக்கினான். ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு சோகமான, ஆனால் இனிமையான மெலோடியை பின்னணியில் சேர்த்தான். அந்த வீடியோவில் எங்கும் பிரியாவின் பெயர் இல்லை. ஆனால் ஒவ்வொரு காட்சியிலும் அவளைப் பற்றிய அவனது உணர்வுகள் பிரதிபலித்தன. சில கதைகள் சொல்லப்படுவதில்லை, அவை பார்க்கப்படுகின்றன என்ற ஒரு வரியுடன் அந்த வீடியோவை முடித்தான். அந்த வீடியோவை யூடியூபில் அடையாளமற்ற காதல் என்ற பெயரில் வெளியிட்டான். யாரோ ஒருவனின் ஒருதலை காதலைப் பற்றிய ஒரு அழகிய தொகுப்பாக அது இருந்தது. அந்த வீடியோ இளைஞர்கள் மத்தியில் வைரலாக பரவியது.